கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் திரு. பவன்குமார் கிரியப்பனவர் இ.ஆ.ப., அவர்கள் மாவட்டம் முழுவதும் தொடர்ச்சியாக கள ஆய்வுகளை மேற்கொண்டு அனைத்து துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகளின் கள நிலவரத்தை அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் செயல்பாட்டில் உள்ள பணிகளை துரிதப்படுத்தி வருகின்றார். அந்த வகையில் இன்று மதுக்கரை ஒன்றியத்தில் வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொண்ட போது மைலேறிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு நேரடியாக சென்று அங்கு பயிலும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பொது அறிவு தொடர்பான பாடங்களை நடத்தி வினாக்களை எழுப்பினார். இதில் உற்சாகமாக மாணவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு புன்னகையுடன் பதில் வழங்கினர். மேலும் ஆங்கில பாடத்திலிருந்து குறிப்பிட்ட பக்கங்களை எடுத்து வாசிக்கும்படியும் அறிவுறுத்தினார். கேட்டவுடன் கரங்களை உயர்த்தி படித்த மாணவர்களுக்கு பாராட்டுகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துக் கொண்டார். மேலும் அரசு பள்ளிகளில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ள அரசு பள்ளி கட்டிடங்களில் மாணவர்களை அழைத்து அதை காண்பித்து மழைநீர் சேகரிப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமை ஆசிரியர் மற்றும் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்.
மாத்திரை எடுக்கிறீங்க, சூடு தண்ணி குடிக்கிறீங்க. ஓகே. இன்னர் இது வந்து சொல்லி கொடுக்கணுமா மேடம்?
ஆமாங்க சார், இன்னர் சொல்லணும்.
என்ன சொல்றாரு அவரு? அவருக்கு ரோபோட் பண்றது பிடிக்குமா? அவர் ரோபோட் பண்றது பிடிக்குமா? உங்களுக்கு பிடிக்குமா கேட்குறாரு. அவர் கேட்குறாரு, உங்களுக்கு பிடிக்குமா ரோபோட்டு? ஓகே, குட். உட்கார். ம் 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 I am Neela. இது என்ன? இது I like making. இது என்ன? ஒரு ஒரு வேர்ட் படிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ. எங்க இருக்கு? இங்க இருக்கு. காலியா இருக்கா? ஃபுல்லா இருக்கா? ஃபுல்லா இருக்கு. ஏன் ஃபுல்லா இருக்கு? இப்பதான் சாப்பிட்டீங்க. ஓகே. லங்ஸ் எங்க இருக்கு? எங்க இருக்கு லங்ஸ்? லங்ஸ்னால என்ன ஆகுது? ஓகே. இங்க என்ன பண்றது? பிரெயின் யோசிக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, வேற கனவு வருதா? கனவு எப்படி வருது? பிரெயின்ல ஏதோ ஓடிட்டு இருக்கு, அதனால கனவு வருது. ஓகே. நோஸ் எங்க இருக்கு? நோஸ், இது நோஸ். எத்தனை நோஸ் இருக்கு? ஒரு நோஸ் தான். நோஸ்னால என்ன கிடைக்குது நமக்கு? எதுக்காக வேணும்? வேற?